எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? பசங்கள்லாம் வந்திருக்கிறதுனால என்னத்தா அன்றைக்கி ஏதாச்சும் சாப்பிட்றது மாதிரி தோணுது தா, ஏதாச்சும் பண்ணி கொடுத்தா அப்படின்னு கேட்டுச்சுங்க ரெண்டு பிள்ளைங்களுமே. அதனால வந்து எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எங்கள் பசங்க வந்து ஏதாச்சும் செஞ்சு கொடுத்தா சாப்பிட்றது மாதிரி தோணுது, ஏதாச்சும் செஞ்சு கொடுத்தான்னு கேட்டுச்சுங்க ரெண்டு பேருமே. அதனால வந்து இப்போ வந்து புடி கொழுக்கட்டை செய்ய போகிறேன்.
வெளியில என்ன செய்ய போகிறோம்?
இல்லை பப்ளு, இன்னைக்கு வந்து அது கோடை காலமாக இருக்கிறதுனால வந்து இலை கொழுக்கட்டை செய்யலை, இப்போ வந்து புடி கொழுக்கட்டை செய்ய போகிறேன்.
கையால் சாப்பிடுவாங்க.
ஆமாம், இப்போ வந்து மாவு வதக்கிக்கிட்டு இருக்கிறேன். மாவு வந்து வதக்காமல் எதுவும் செஞ்சாக்கா பச்சை அடிக்கும். அதனால வந்து எது செஞ்சாலும் வந்து மாவு வந்து வதக்கி எடுத்துக்கணும். மாவெல்லாம் வதக்கிட்டு காமிக்கிறேன்.
இப்போ நான் டக்குன்னு குடிச்சிடுறேன்.
மாவு வதக்கி வச்சுருக்கிறேன். 5 ஏலக்காய் இடித்து போட்டிருக்கிறேன். தேங்காய், வெல்லம் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம்.
இனிக்கிறீங்களா? இனிக்கிறீங்களா? ஆமாம், இது
கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம்.
எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து புடி கொழுக்கட்டை தான் செய்ய போகிறேன்.
அங்கே இட்லியை காமிங்க.
எல்லாம் கொழுக்கட்டை சாப்பிட வெயிட்டிங்க.
ஆமா, வெயிட்டிங்.
வெயிட்டிங் கரோ.
மாவெல்லாம் நல்லா பிசைஞ்சு வச்சுட்டேன். இப்போ வந்து புடி கொழுக்கட்டை பிடிக்க போகிறோம்.
இப்போ வந்து புடி கொழுக்கட்டை வந்து பிடிச்சி வச்சுக்கலாம்.
நல்லா இந்த அளவு எடுத்துக்க மாவு.
இந்த பாப்பா
நல்லா நல்லா கையை அமுக்கு வரல, நல்லா இப்படி நல்லா அமுக்கு.
அப்படியே இருக்கட்டும்டா.
பச்சரிசி மாவு வந்து வீட்டிலே அரைச்சி வச்சுருந்தாங்க. அதனால் வீட்டில் தேங்காவும் வீட்டிலே இருந்ததா, அதனால் சர்க்கரை மட்டும் வாங்கி கலந்துக்கிட்டோம்.
அவரு
ரொம்ப எல்லாம் மாவு எடுக்க வேண்டியதில்லை, இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டா போகிறோம்.
சரி
உருட்டிட்டு அமுக்கணும்.
நல்லா உருட்டு உருண்டையாக உருட்டுது.
நிஷானியை பாருங்கம்மா,
என் கொழுக்கட்டைலாம் கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்குது. எங்கள் பாப்பா திசானி பாப்பாவே குளிச்சுட்டு எங்கள் பாப்பா மேக்கப் பண்ணிட்டு வந்தாச்சு.
பாரு.
அங்கே பாருங்க அண்ணனை.
சரி, அப்புறம் ஏன்டா?
அதாச்சு அப்படியே சாப்பிட்ட போதுமா?
இதே போலவே எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சிட்டு இட்லி பானையில் வைக்கிறப்ப காமிக்கிறோம்.
பாருங்க, கொழுக்கட்டையெல்லாம் பிடிச்சாச்சு. இப்போ வந்து தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இட்லி பானையில் எடுத்து வைக்க போகிறோம் வேக வைக்க.
எல்லா பசங்களுக்கும் சேர்த்து தான் கொழுக்கட்டை செய்ய போகிறேன். இட்லி பானையில் எல்லா கொழுக்கட்டையுமே எடுத்து வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வேகட்டும், அப்புறம் காமிக்கிறோம். கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டு இப்போ திறந்து பார்த்துடலாம். ஆவி பறக்க புடி கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டு இப்போ வந்து எடுக்க போகிறேன்.
அது அடுப்பில் இருக்கிறதுக்குள்ளே வந்துட்டான்.
ஒருத்தர் பாக்குறாங்க.
பாருங்க.
நான் வண்டி விட பாக்குறேன்.
ஆ சரி, பாருங்க பாருங்க.
என்ன திசானி பாப்பா
நான் வண்டியும் பாக்குறேன்.
காட்டுடா. சூப்பராக வந்து பிடி கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டு இப்போ மாமி எடுத்துகிட்டு வருவாங்க. நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டு பார்க்க போகிறோம்.
சாப்பிடுவோமா? வீட்டுக்கு போகணுமா?
பாப்பா சுவிமா, டேய் பாப்பா, டேய் யாராது கொழுக்கட்டை சாப்பிட வந்துருக்குறீங்களா அம்மா வீட்டுக்கு?
நிசானி, நிசானி பாப்பா வந்து விளையாடு காட்டு.
சுபி டேய் ஜிங் ஜிங். இதுதான் எங்கள் சுபிமா. எல்லாம் ஈரோடு போயிட்டு அத்தை வீட்டுக்கு போயிட்டு விருந்து சாப்பிட்டு வந்துட்டீங்க. ஏன் பாப்பா?
கிரிலாம் சாப்பிட்டு.
பாப்பா பூ விட்ட காமிப்பண்டா பாப்பா.
இன்னும் அழகா பண்றாடு.
இங்கே வர்றா,
அம்மா அம்மா அம்மா, உங்க அம்மாக்கு நீலகுயிலே நீலகுயிலே நெஞ்சுக்குள்ள என்ன சொல்லி தருவாங்களே மாமா.
இங்கே ஏறமா, இங்கே ஏற, பூவை படுறா, பூவை படுறா.
உங்க அம்மா எப்படி பாடுவாங்க?
பாடு, என்ன பாட்டுமா?
நீலகுயிலே நீலகுயிலே நெஞ்சுக்கு என்ன ஒரு அப்படின்னு பாடுவாங்க உங்க அம்மா.
எங்கள் பாப்பா பாட்டு பாடுது பாருங்க. யார் அம்மாச்சா?
திருப்பி பாடு, திருப்பி பாடு.
நீலக்குயிலே நீலக்குயிலே நெஞ்சுக்குள் எனக்கார சொல்லி போடு தாங்கலை மனசு.
ஏ கையெடு.
அழகு. எங்கள் பாப்பா பாட்டு சூப்பராக தான் பாடுது.
Hello friends, hi friends.
கூப்பிட்ற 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 கூப்பிட்ற. சுபிமா சுபிமா, ஜிங் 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 ஜிங்.
சுபி கிஷோரி அங்க என்ன பண்ற?
இங்கே அண்ணனை பாரு, அண்ணனை பாருங்க, அங்கே பாருங்க அண்ணன், அண்ணன் போட்டோ எடுக்கிறான் பாருங்க.
சுபி
சுபி அங்கே பாருமா.
சுபி
பாப்பா பூவை தாண்டா பாக்குது. நாங்கள் எல்லாரும் உட்கார போகிறோம் போகிற இடத்துல போய்.
சுபி
நான் அப்படியே
எல்லாரும் பாயில உட்காருங்க. பாயை உதறி விடுங்க, உதறி விடுங்க.
தான் வீடு சொல்ல அப்படி.
எல்லாரும் எல்லாமே கடல் மண்ணாவே இருக்கு.
புல்லு மேக்கப். இங்கே பாப்பா,
பக்கத்துல கடல் இருக்கிற மாதிரியே இருக்கு.
இதெல்லாம் கடல் மனே கிடையாது.
எங்கள் பாப்பா மேக்கப் ஆகிறதுக்கு அண்ணன் மேக்கப் அழைக்கிறேன்.
ஏ ஆட்ட அறிங்கடா.
பாப்பாவுக்கு இன்னும் பல்லு கொழுக்கட்டை செய்யலை. பாப்பா
இதுதான் பல்லு கொழுக்கட்டை.
பல்லு இன்னும் பாப்பாவுக்கு முளைக்கல. பாப்பாவுக்கு ஒன்றும் பர்த்டே வந்து இன்னும் ஒரு 3 மாதம் இருக்குது, 9 மாதம் ஆகுது.
பக்கத்துல பீச் இருக்கிற மாதிரியே இருக்கு.
பாப்பாவுக்கு வந்து கரெக்டாக பாப்பா பிறந்து 9 மாதம் ஆகுது. இங்கே பாருங்க, கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டு இப்போ மாமி வந்து எடுத்து வந்துட்டாங்க. இப்போ பசங்களுக்கெல்லாம் கொடுக்க போகிறாங்க.
என்ன கொழுக்கட்டா?
எடுத்துங்க புடி கொழுக்கட்டை.
ஐ சுடல. எனக்கு
எல்லாம் சாப்பிட்டு எடுத்துக்கலாம். இப்போதைக்கு சாப்பிடுங்க.
ஆ சாப்பிடு.
எடுத்துக்க.
ஆ எடுத்து.
பாப்பாக்கு
கொழுக்கட்டையெல்லாம் எப்படிடா இருக்குது?
செமையா இருக்கு.
அப்போ நல்லா இருக்கா? பாப்பா எப்படிடா இருக்குது?
செமையா.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சுவிமா பாப்பா வைக்கூடாதா? நீ சாப்பிட்ற நல்லா இருக்காடா? உனக்கு இன்னும் பல்லு முளைக்கலையா?
கொஞ்சோண்டு மட்டும் வச்சுக்கிறேன்.
அது வைக்கக்கூடாது.
வைக்கக்கூடாது, வைக்கக்கூடாது.
ஆத்தா கொஞ்சம். எங்கள் சுபி பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா 9 மாதம் தான் ஆகுது பிறந்து. அதனால் வந்து எதுவும் வைக்கக்கூடாது, லைட்டாக வச்சுருவோம் வாயில்.
கொஞ்சமாக வச்சு விடுவோம்.
ஏன் என்ன என்னம்மா என்னம்மா அப்பா இது
ஐயோ நல்லா இருக்கா? ஆ
பாப்பா சுபி ஏன் என்னங்கடி இது?
தலையாட்டுற
ஏன் என்னங்கடி சாப்பிட்றாங்க?
இப்படி ஆட்டு.
ஏன் கொழுக்கட்டை சாப்பிட்றாங்களா?
என்னடி சாப்பிட்றது?
சுபி பொண்ணு கொழுக்கட்டை சாப்பிட்றாங்களா?
சூப்பரா இருக்குன்னு அப்படி ஆட்டு.
பல்லே முளைக்கலை, கொழுக்கட்டை சாப்பிட கிளம்பிட்டாங்கடி தங்க பிள்ளை. ஆ குருவை.
ம்.
ஒரு பல்லு மட்டும் சாப்பிடலாம்.
ஆ.
பல்லு மட்டும் இங்கதான் பல்லு முளைக்கும். எல்லாருக்கும் நடுவுல ரெண்டு முளைக்கும், அடுத்து கீழே கீழே ரெண்டு பல்லு முளைக்கும். அடுத்து கடா பல்லுலாம் முளைக்கும்.
அடுத்து வா.
மாமி வந்து பசங்க ஆசைப்பட்டதுனால குயிக்காக வீட்டில் உள்ள பொருளையே வச்சு பிடி கொழுக்கட்டை வந்து செஞ்சுட்டாங்க. எல்லாம் விரும்பி நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.